வனாரே. போகமார் மோடி கொங்கை புணர்தரு புனிதர் போலும் வேகமார் விடையர் போலும் வெண்பொடியாடு மேனி பாகமாலுடையர் போலும் பருபதர் வில்வர் போலும் நாகநாணுடையர் போலும் நாக ஈச்சரவனாரே. கொக்கரை தாளம் வீணை பாணிசை குழலர் போலும் அக்கரை அணிவர் போலும் ஐந்தலை அரவர் போலும் வக்கரை அமர்வர் போலும் மாதரை மையல் செய்யும் நக்கரையுருவர் போலும் நாக இச்சரவனாரே. விண்மையாட்புறங்கள் மூன்றும் வெந்தழில் புறன் விரிந்தார் போலும் தன்மையால் அமரர் தங்கள் தலைவர்க்குந்தலைவர் போலும் வன்மையான் மலையெடுத்தான் வலியினை தொலை தொலைவு தாங்கே நன்மையால் அளிப்பர் போலும் நாக ஈச்சரவனாரே. போற்றியோம் நம சிவாய. சாமி இருக்கீங்களா?
ம், இருக்காங்க, மியூட்ல இருக்காங்க பத்மினி.
ஆஹ் சரி.
போற்றி நமச்சிவாய. சொல்லுங்கம்மா.
ம்.
ஆஹ் அந்த இன்னொருத்தங்கனால ஜாயின் பண்ண முடியலைங்க சாமி.
அடுத்து நாம் தொடங்கும் போது அதே மாதிரி.
நீங்க சரிங்க, அறுபத்தேழு படிக்கணுங்க. நீங்க வேணா அந்த அறுபத்தேழு படிச்சிடுறீங்களாங்க சாமி?
ஆமாங்க. என்னங்க?
அறுபத்தேழு நீங்க படிச்சிடுறீங்களா? பாடி காமிச்சிடுறீங்களா எங்களுக்கு?
ஏனுங்க இப்ப படிச்ச மாதிரி தானுங்க, அதுல என்னங்க?
அறுபத்தி ஏழு பத்மினி, அறுபத்தி ஆறு படிச்சீங்க இல்லையா?
அப்படிங்களா?
அறுபத்தி ஏழு
ஆமாங்க.
ஆமா.
உமா அவங்க படிக்கணும், உமா படிக்கணும் இல்லையா?
ஆஹ் உமா ஜாயின் பண்ணல ராதா.
அவங்க இல்ல. சரி, நான் வேணா படிக்கிறேன். அஹ், பரவாயில்லையா?
ஆ படிங்க படிங்க. ஆ படிங்க, அது பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆஹ் படிங்க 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 படிங்க.
மாற்றி மாற்றி படிங்க. ஆ
நான் புதுசுதாங்க, ரொம்ப பழக்கம் இல்ல, படிக்கிறேன்.
மெதுவாக படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்.
ஸோ வரைகிலேன் புலன் கலைந்தும் வரைகிலா பிறவி மாய புரையிலே அடங்கி நின்று புறப்படும் வழி காணேன் அரையிலே மிளிரு நாக தன்னலே அஞ்சலென்னாய் திரையுலாம் பழனவேலி திரி கொண்டீச்சரத்துலானே தொண்டனேன் பிறந்து வாலா தொல்வினை குழியில் வீழ்ந்து பிண்டமே சுமந்து நைந்து போர்வதோர் வழியும் காணேன் அண்டனே அண்டவானா அறிவனே அஞ்சலென்னாய் தெண்டிரை பழனம் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்துலானே கால் கொடுத்தெலும்பு மூட்டி கதிர் நிறம் பாக்கை யார்த்து தோலுடத்துதீரமட்டி தொகுமயிர் மேய்ந்த கூரை ஓலெடுத் துழைஞர் கூடி ஒலிப்பதற் கஞ்சுகின்றேன் சேலுடைப் பழனஞ் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்துளானே. கூட்டமாய் ஐவர் வந்து கொடுந்தளிர்க் குணத்தராகி ஆட்டுவார்க் ஆற்ற கில்லேன் ஆடற வசைத்த கோவே. காட்டிடை யரங்கமாக ஆடிய கடவுளேயோ சேட்டிரும் பழனவேலி திருக்கொண்டீச்சரத்துளானே. பொக்கமாய் நின்ற பொல்லாப் புழுமிடை முடைகொல் ஆக்கை தோக்குநின் றைவர் தொண்ணூற் றறுவரும் துயக்க மெய்த மிக்குநின் றிவர்கள் செய்யும் வேதனை கலந்து போனேன் செக்கரே திகழும் மேனி திருக்கொண்டீச்சரத்துளானே. ஊனுலா முடைகொல் ஆக்கை உடைக்கல மாவதென்றும் மானுலா மழைக்கனார்தம் வாழ்க்கையை மெய்யென் றெண்ணி நானெலா மினைய கால நண்ணிலேன் எண்ணமில்லேன் தேனுலாம் பொழில்கள் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்துளானே. சானிரு மடங்க நீண்டு சழகுடைப் பதிக்கு நாதர் வாணிகர் ஐவர் தொண்ணூற் றறுவரும் மயக்கம் செய்து பேணிய பதியின் நின்று பெயரும் போதறிய மாட்டேன் சேணுயர் மாட நீடு திருக்கொண்டீச்சரத்துளானே. பொய்மறித் தியற்றி வைத்துப் புலால் கமழ் பண்டம் பெய்து பைமறித் தியற்றி யன்ன பாங்கிலாக் குரம்பை நின்று கைமறிந் தனைய வாவி கழியும் போதறிய மாட்டேன் செந்நெறிச் செலவு காணேன் சிறுகொண்டீச்சரத்துளானே. பாலனாய்க் கழிந்த நாளும் பனிமலர்க் கோதை மார்தம் மேலனாய்க் கழிந்த நாளும் மெலிவொடு மூப்பு வந்து கோலனாய்க் கழிந்த நாளும் குறிகோலிலாது கெட்டேன் சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டீச்சரத்துளானே. விரைதரு கருமென் கூந்தல் விலங்கிழை வேலோன் கண்ணால் வெருவர இலங்கைக் கோமான் விலங்கலை எடுத்த ஞான்று பருவரை அனைய தோலும் முடிகளும் பாரி வீழ திருவிரலூன்றி னானே திருக்கொண்டீச்சரத்துளானே. இத்தலம் சோழ நாட்டிலுள்ளது.
இது நாலு புள்ளி அறுபத்தேழு. ஆம், அடுத்தது அறுபத்தெட்டு படிக்கணுமா பத்மினி?
ஆ, நீங்க படிச்சிருங்க ராதா, படிச்சிருங்க.
நெக்ஸ்ட்.
இல்ல, நான் படிக்க வர்றதா, நீங்க அடுத்தது படிச்சுக்கிறீங்களா?
ஆ, அறுபத்தெட்டு வச்சிருக்கீங்களா ராதிகா?
இப்பதான் ஓபன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
வெள்ள நீர் சடையர் போலும் விரும்புவார் கெளியர் போலும் உள்ளுலேயூறு நின்றம் குகப்பவர் கண்பர் போலும் கள்ளமே வினையல்லாலும் கரிச்சரு திடுவர் போலும் அல்லலம் பழனை மேய ஆலாங்காட்டிக்காலரே. செந்தழல் துளவர் போலும் சினவடையுடையர் போலும் வெந்த வெந்நீர் கொண்டு மெய் கனித்திடுவர் போலும் மந்தமாம் பொழி பொழிற்பழனை மல்கிய வள்ளல் போலும் அந்தமில் அடிகள் போலும் ஆலாங்காட்டிகளாரே. கண்ணி கண்ணினார் காம வேலை கனழல விழிப்பர் போலும் எண்ணிலர் புறங்கள் மூன்று மெரியுன சிறப்பர் போலும் பண்ணினார் முழ முழவ மோவா பயம் பைம்பொறிப் பழனை மேய அண்ணலர் எம்மையாளும் ஆலாங்காட்டிகளாரே. காரிடு விடத்தையுண்ட கண்டரென் தோழர் பவுலும் தூரிடு சுடலை தன்னில் சொன்னவென்றீரர் போலும் கூறிடு முறுவர் போலும் குறி குளிர் பொழிற் பழனை மேய ஆரிடு சடையர் போலும் ஆலாங்காட்டிட கலா கலாரே. பார்த்தமென் பார்த்த நோமடற் பொழுது பத்திமை காண்பர் போலும் கூர்த்த வாயும் கோத்து குணங்களை அறிவர் போலும் பேர்த்தும் மோராவனாழி அம்போடும் கொடுப்பர் போலும் தீர்த்தமாம் பழனை மேய திருவாலங்காடனாரே. வீட்டினார் சுடுவெண் நீரு மெய் கனிந்திடுவர் போலும் காட்டில் நின்றாளர் பேணும் கருத்தினையுடையர் போலும் பாட்டினார் முழவ மோவா பைம்பொழிற் பழனை மேயார் ஆட்டினார் அரண் அரவந்தனை ஆலாங்காட்டிட கலாரே. தாளுடை செங்கமலன் தடங்கொளச் சேவிடையார் போலும் நாளுடை காலன் வீழ உதை செய்த நண்பர் போலும் கோளுடை பிறவி தீர்ப்பார் குளிர் பொழிற் பழனை மேய ஆளுடை அண்ணல் போலும் ஆலாங்காட்டிடகலாரே. கூ கூடினார் உமை தன்னோட குறிப்புடை வேடங்கொண்டு சூடினார் கங்கையால சுவ சுவரிடு சடையர் போலும் பாடினார் சாம வேதம் பைம்பொழிற் பழனை மேயார் ஆடினர் காலின காண ஆலாங்காட்டற் கிடகலாரே. வெற்றரை சமணரோடு விலையுடங்கூரை போர்க்கும் ஒற்றரை சொற்கள் கொள்ளார் குணங்களை உகப்பர் போலும் பெற்றமே உகந்தங்கேறும் பெருமையுடையார் போலும் அற்றங்கள் அறிவர் போலும் ஆலாங்காட்டிடகலாரே. மத்தனாய் மலையை எடுத்த அரக்கனை கரத்தோடல்க ஓத்தினார் திருவிரலால் ஓன்றிடற்றருவர் போலும் பத்ததம் பாவத்தீர்க்கும் பைம்பொழிற் பழனை மேய அத்தனார் நம்மை ஆள்வோர் ஆலாங்காட்டிடகலாரே. இத்தலம் தொண்ட நாட்டிலுள்ளது சுவாமி. ஊர்த்த தாண்டவ வேசுவரர் அம்பாள் வண்டார் குழலியம்மை.
திருவடி போற்றி போற்றின்னு சொல்லி. ம்.
திருவடி போற்றி போற்றி.
அடுத்தது நான் படிக்கணுமா ராதிகா?
ஆ, சு ஆ, நீங்க படிச்சிடுறீங்களா ராதா?
உங்களுக்கு ம் அறுபத்தொன்பது.
ஆ சரி. ஆ சரிங்க.
செத்தையேன் சிதம்ப நாயேன் செடியனேன் அழுக்குப் பாயும் பொத்தையே போற்றினாலும் புகலிடம் அறிய மாட்டேன் எத்தைநான் பற்றி நிற்கேன் இருள் இருளற நோக்க மாட்டாக் கொத்தையேன் செய்வதென்னே கோவல்வீ ரட்டனீரே. தலைசுமந் திருகை நாற்றித் தரணிக்கே பொறையதாகி நிலையிலா நெஞ்சம் தன்னுள் நித்தலும் ஐவர் வேண்டும் விலைகொடுத் தறுக்க மாட்டேன் வேண்டிற்றே வேண்டி எய்தேன் குலைகொள் மாங்கனிகள் சிந்தும் கோவல்வீ ரட்டனீரே. விழி வழித்தலை படவு மாட்டேன் வைகலும் தூய்மை செய்து பழித்திலேன் பாசமற்றுப் பரம நான் பரவ மாட்டேன் இழித்திலேன் பிறவி தன்னை எண்ணினைந் திருக்க மாட்டேன் கொழித்து வந்தலைக்கும் தன் தெண்ணீர் கோவல்வீ ரட்டனீரே.
சாற்றுவர் ஐவர் வந்து சந்தித்த குடிமை வேண்டிக் காற்றுவர் கனலப் பேசிக் கண்செவி மூக்கு வாயுள் ஆற்றுவர் அளந்து போனேன் ஆதியை அறிவொன் றினைக்குக் கூற்றுவர் வாயிற் பட்டேன் கோவல்வீ ரட்டனீரே. தடுத்திலேன் ஐவர் தம்மைத் தத்துவத் துயர்வு நீர்மை படுத்திலேன் பரப்பு நோக்கிப் பன்மலர்ப் பாத முற்ற அடுத்திலேன் சிந்தை யார ஆர்வளித் தன்பு தின்னங் கொடுத்திலேன் கொடிய வாணான் கோவல்வீ ரட்டனீரே. மாச்செய்த குறும்பை தன்னை மண்ணிடை மயக்க மெய்து நாச்செய்து நாலு மைந்து நல்லென வாய்தல் வைத்துக் காய்செய்த காயம் தன்னுள் நித்தலும் ஐவர் வந்து கோச்செய்து குமைக்க வாற்றேன் கோவல்வீ ரட்டனீரே. படைகள்போல் வினைகள் வந்து பற்றியென் பக்கல் நின்றும் விடகிலா வாத லாலே விகிர்தனை விரும்பி ஏத்தும் இடையிலேன் என்செய் கேன்நான் இரப்பவர் தங்கட் கென்று கொடையிலேன் கொல்வ தேநான் கோவல்வீ ரட்டனீரே. பிச்சிலேன் பிறவி தன்னைப் பேதையென் பிணக்க மென்னுந் துச்சுலே அழுந்தி வீழ்ந்து துயரமே இடும்பை தன்னுள் அச்சனாய் ஆதி மூர்த்தி கண்பனாய் வாழ மாட்டக் கொச்சையேன் செய்வ தென்னே கோவல்வீ ரட்டனீரே. நினத்திடை யாக்கை பேணி நியமஞ் செய்திருக்க மாட்டேன் மனத்திடை ஆட்டம் பேசி மக்களே சுற்ற மென்னும் கனத்திடை ஆட்டப்பட்டுக் காதலால் உன்னைப் பேணும் குனத்திடை வாழ மாட்டேன் கோவல்வீ ரட்டனீரே. விரிகடல் இலங்கைக் கோனை வியன்கயி லாயத்தின் கீழ் இருபது தோளும் பத்து சிரங்க சிரங்களும் நெறிய ஊன்றிப் பரவிய பாடல் கேட்டுப் படைகொடுத் தருளிச் செய்தார் குரவொடு கோங்கு சூழ்ந்த கோவல்வீ ரட்டனாரே. இத்தலம் நடு நாட்டிலுள்ளது. போற்றி போற்றி. உமாவும் ஜாயின் பண்ணிருக்காங்க பத்மினி.
ஆ, ஆமா ராதா. ஆ, சுஜா, நீங்க அடுத்து செவன்டி படிச்சுட்டு உமா செவன்டி ஒன் படிச்சிடுறீங்களா?
ஓகே.
ஆ, ஓகே.
முற்றுணை யாயினானை மூவர்க்கு முதல்வன் றன்னை சொற்றுணை யாயினானைச் சோதியை ஆதரித்து உற்றுணர்ந் துருகியுறி உள்கசி வுடையவர்க்கு நற்றுணை யாவர் போலும் நனிபள்ளி அடிகளாரே. புலர்ந்தகால் பூவும் நீரும் கொண்டடி போற்ற மாட்டா வலஞ்செய்து வாயின் நூலால் வட்டணைப் பந்தர் செய்த சிலந்தியை அரைய னாக்கிச் சீர்மைகள் அருள வல்லார் நலந்திகழ் சோலை சூழ்ந்த நனிபள்ளி அடிகளாரே. என்பதும் பத்தும் மாறும் மென்னுளே இருந்து மன்னிக் கண்பழக் கொன்றுமின்றிக் கலந்தநான் அலக்கழிந்தேன் செண்பகந் திகழும் புன்னை செழுந்திரட் குரவம் வேங்கை நண்புசெய் சோலை சூழ்ந்த நனிபள்ளி அடிகளாரே. பண்ணினார் பாடலாகிப் பழத்தினில் இரதமாகிக் கண்ணினார் பார்வை யாகிக் கருத்தொடு கற்பமாகி எண்ணினார் எண்ணமாகி ஏழுல கனைத்துமாகி நண்ணினார் வினைகள் தீர்ப்பார் நனிபள்ளி அடிகளாரே. துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே அஞ்செழுத் தோதின் நாளும் அரனடி காண்பதாகும் வஞ்சனைப் பால்சோ ராக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சமுத் தாக்குவித்தார் நனிபள்ளி அடிகளாரே. செம்மலர்க் கமலத்தோனும் திருமுடி காணமாட்டான் அம்மலர்ப் பாதம் காண்பான் ஆழியான் அகந்துளங் காணான் நின்மலன் என்றங் கேத்தும் நினைப்பினை அருளி நாளும் நம்மலம் அறுப்பர் போலும் நனிபள்ளி அடிகளாரே. அரவத்தால் வரையைச் சுற்றி அமரரோ டசுரர் கூடி அரவித்துக் கடையத் தோன்றும் ஆலநஞ் சமுதா வுண்டார் விரவித்தம் அடிய ராகி வீடிலாத் தொண்டர் தம்மை நரகத்தில் வீழ வொட்டார் நனிபள்ளி அடிகளாரே. மண்ணுளே திரியும்போது வருவன பலவுங் குற்றம் புண்ணுளே புரைபுரையன் புழுப்பொதி பொள்ள லாக்கை. பத்துமோர் இரட்டி இரட்டி தோளான் பாரித்து மலையெடுக்கப் பத்துமோர் இரட்டித் தோள்கள் பாருடம் படர வூன்றிப் பத்துவாய்க் கீதம் பாடப் பரிந்தவர் கருள்கொடுத்தார் பத்தர்தாம் பரவி ஏத்தும் நனிபள்ளி நனிபள்ளிப் பரமனாரே. இத்தலம் சோழ நாட்டிலுள்ளது. சுவாமி நற்றுணையப்பர், அம்பாள் பர் பர்வதராசபுத்திரி. போற்றி. ஓம் நம சிவாய.
சிவாய். உமா, லிங்க் வந்துச்சா உமா?
உமா, ஆடியோ கேக்குதா உமா?
கேக்குது. I can hear.
Ah ஆ ஆ கேக்குது உமா, கேக்கு.
Can you hear? ஆ அந்த விண்ணவர் மகுட கோடி தானே நான் படிக்கவா?
இல்லம்மா, ஃபோர் பாயிண்ட் ஜீரோ செவன் ஒன்ல உமா, மனைவி தாய் தந்தை மக்கள்னு ஆரம்பிக்கும் உமா.
அது
Four point zero seven one அந்த லிங்க் போயிட்டீங்க.
வரலையே.
உங்க சேட்லயும் அனுப்பிச்சிருக்கேன் உமா.
ஆ நீங்க அனுப்பிச்ச லிங்க் தான் போனேன்.
ஆ.
இல்ல இல்ல அதுக்கப்புறம் லேட்டஸ்டா ஒரு லிங்க் போட்டிருக்காங்க பாருங்க, கீழே கடைசியா இருக்கு.
இங்க சாட்ல போடவா உமா? நான் இங்க லிங்க் போடுறேன் உமா, இந்த சாட்ல
ஆ
இல்ல இல்ல
போடுறேன்.
ஆ
சொல்லுங்க சாமி.
அவங்க சரியா தான் சொல்றாங்க. நீங்க இப்ப இதுக்கு முன்னால படிச்சது எழுபதாவது பதிகம் தானே படிச்சுங்க?
ஆமாங்க, எழுபது முடிச்சுட்டு இப்ப எழுபத்தொன்னு படிக்கணுங்க சாமி.
அது அவங்க கேட்டது கரெக்ட் தான். Four point zero seven one சொன்னாங்களே, கரெக்ட் தான்.
ஆ அதாங்க அதான்.
ஆ கரெக்ட் தான்.
ஆ
ஆ கரெக்டா போறேனான்னு பாத்துக்கிறேங்க. ஆ
அ- அந்த சாட்லயே ராதா போட்டிருக்காங்க பாரு உமா, இங்க ஜூம் சாட்லயே இருக்குது.
ஆ ஆ, எ- எனக்கு இது பழக்கம் இல்லைங்களா, அதனால சரியா எனக்கு எப்படி என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. ஒரு நிமிஷம்.
ஆ
ஆ ஓகே. ஆ ஆ சரிங்க, படிக்கலாமா? ஆ
ஆ போற்றியோம் நம சிவாய.
ம். நம சிவாய. மனைவி தாய் தந்தை மக்கள் மற்றுள சுற்றமென்னும் வினையுளே விழுந்த விழுந்தழுந்தி வேதனைக் கிடமாகாதே கனையுமா கடல் சூழ் நாகை மன்னு காரோண தானை நின்னையுமா நினையுமா வல்லீராகில் உய்யலாம் நெஞ்சினீரே. வையனை வையம் திசைமுகன் சிரமொன் றேந்துங் கையனை கடல் சூழ் நாகை காரோணங் கோயில் கொண்ட ஐயனை நினைந்த நெஞ்சே அம்மனாம் உய்ந்தவாறே. நிறுத்தனை நிமலனென் நிமலனன்றன்னை நீநிலம் விண்ணின் மிக்க விருத்தனை வேத வித்தை விளைபொருள் மூலமான கருத்தனை கடல் கடல்சூழ் நாகை காரோணங் கோயில் கொண்ட ஒருத்தனை உணர்தலால் நாம் உய்ந்தவார் நெஞ்சினீரே. மண்டனை இறந்து கொண்ட மாயனோ டசுரர் வானோர் தெண்டிரை கடைய வந்த தீவிடந் தன்னையுண்ட கண்டனை கடல் சூழ் நாகை காரோணங் கோயில் கொண்ட அண்டனை நினைந்த நெஞ்சே அம்மனாம் உய்ந்தவாறே. நிறைபுனல் அணிந்த சென்னி நீநிலா அரவஞ்சூடி மறையொலி பாட பாடியாடல் மயானத்து மகிழ்ந்த மைந்தன் கரைமலி கடல்சூழ் நாகை காரோணங் கோயில் கொண்ட இறைவனை நாளும் ஏத்த இடும்பை போய் இன்பமாமே. வெம்பனை கருங்கை யானை வெருவ வெருவ வன்று வன்றுரிவை போர்த்த கம்பனை காரர் காய்ந்த காலனை ஞாலமேத்தும் உம்பனை உம்பர் கோனை நாகைக் காரோணமேய செம்பொன்னை நினைந்த நெஞ்சே திண்ணம் நாம் உய்ந்தவாறே. வெங்கடுங் கானத் தேழை தன்னொடும் வேடனாய்ச் சென் றங்கமர் மலைந்து பார்த்தற் கடுசரம் அருளி னானை மங்கைமார் ஆடலொவா மன்னுகாரோணத் தானைக் கங்குலும் பகலுங் காணப் பெற்றுநாங் களித்தவாறே. தெற்றினர் புறங்கள் மூன்றும் தீயினில் விழவோ ரம்பால் செற்றவெஞ் சிலையர் வஞ்சர் சிந்தையுட் சேர்வி லாதார் கற்றவர் பயிலும் நாகைக் காரோணங் கருதி ஏத்தப் பெற்றவர் பிறந்தார் மற்றுப் பிறந்தவர் பிறந்தி லாரே. இப்பதிகத்தில் ஒன்பதாம் பாடல் கிடைக்கப் பெறவில்லை. கருமலி கடல்சூழ் நாகைக் காரோணர் கமலப் பாதத் தொருவிரல் நுதிக்கு நில்லா தொண்டிரல் அரக்கனுக்கான் இருதிற மங்கை மாரோ டெம்பிரான் மாறோடெம்பிரான் செம்பொனாகந் திருவடி திருவடி தரித்து நிற்கத் திண்ணம் நாம் உய்த்தவாறே. இத்தலம் சோழ நாட்டில் உள்ளது. சுவாமி காயோ காயாரோகணேசுவரர், அம்பாள் நீலாயதாட்சி அம்மை. திருச்சிற்றம்பலம். ஹலோ.
ஆ வணக்கம்.
திருச்சிற்றம் ஆ
போற்றியணும்.
ஆ, ஆ.
போற்றி நமச்சிவாய்.
போற்றியோம் நம சிவாய.
ஆ சாமி, நாங்க இ- இது வரைக்கும் தான் படிக்கலாம்னு இன்னைக்கு நினைச்சோம் சாமி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்கம்மா. நாளைக்கு அப்புறம் எது முடியுதுன்னு உங்களுக்கு சொல்லிடுறேங்க.
சரிங்க.
அதையும் நீங்க பார்த்து வச்சிட்டீங்கன்னா இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதிகம் பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ஒரு தடவை பார்த்து வச்சிருவாங்க, சரியா போயிடும்.
சரிங்க சாமி.
போற்றியோம் நம சிவாய. எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று இதில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் உள்ள அம்பலவான பெருமான் இன்னருளும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளும் குருவருளும் கிடைக்க வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.
போற்றி.
போற்றியோம் நம சிவாய. நன்றிங்க சுவாமி.
போற்றி ஓம் நமச்சிவாய.
ம்.
நன்றி.
போற்றி ஓம் நம சிவாய.